ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எனக்கு சிவதர்ஷன் பிறந்த நாளுக்கு திருவண்ணாமலையில் இருக்க மருந்தீஸ்வரர் கோயிலுக்கு தான் போயிருந்தோம். கோவில் அவுட்லுக்கே பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். உள்ளே போயிட்டு எங்கெங்கே மூலை முடுக்கெல்லாம் சாமி இருக்கோ அங்கெல்லாம் போய் சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க என் பிள்ளைங்க. என் பையனும் சரி என் பொண்ணும் சரி ரெண்டு பேரையுமே பார்த்தாலே தெரியும். அது இல்லாமல் நான் சாமி கும்பிட்டேனோ இல்லையோ அவங்கள மேய்க்கிறதுக்கே எனக்கு கரெக்டாக இருந்ததுங்க. ஏய் அங்கே போகாத, டேய் இங்கே போகாத, இதை தொடாத அப்படின்னு சொல்கிறதுக்கே கரெக்டாக இருந்தது. ரெண்டு பேரும் அவ்வளோ ஆட்டம். அது அவ்வளோ பெரிய கோவில் வேறு. கோவில் வந்து செம்மையாக இருக்கும். மருந்தீஸ்வரருக்கு ஏற்ற மாதிரி பேரும் நோயெல்லாம் நல்லா குணமாகும் அங்கே வேண்டிக்கிட்டால். எனக்கு அனுபவம் இருக்குது. இங்கே பாருங்கள், அவங்க ஆட்டம் போடுறதுக்கே பசிச்சிருச்சு. தங்கச்சி ஊட்ட அண்ணன் சாப்பிட, அதை நான் உட்காந்து வேடிக்கை தாங்க பார்த்துட்டு இருந்தேன். சாப்பிட்ட உடனேவே உண்ட மயக்கம் தொண்டனுக்கும் உண்டுன்னு என் பையன் தூங்க ஆரம்பிச்சிட்டான். என் பொண்ணு தூங்க மாட்டா, அவள் வீட்லேயே தூங்க மாட்டாங்க, டார்ச்சர் பிடிச்சவ. பார்த்தீங்கன்னா என் பையன் தூங்க ஆரம்பிச்சிட்டான் சாப்பிட்டு முடிச்ச உடனேவே. ரொம்ப நாளாகவே கேட்டுகிட்டே இருந்தான் அவன், ஸ்பைடர்மேன் கேக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வீட்டுக்கு வந்தோடனே அவங்க அம்மாச்சி தான் ஸ்பான்சர் பண்ணாங்க, ஒரு ஸ்பைடர்மேன் கேக் வாங்கி கொடுத்தாங்க. அதை பார்த்தீங்கன்னா வெட்டி முடிச்ச உடனேவே இவங்க ரவுண்டு கட்டி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க ரெண்டு பேருமே மற்ற கட்டில். இங்கே பாருங்கள், இங்கே அண்ணன் ஊட்ட தங்கச்சி சாப்பிட எப்போவுமே ஒரு பாசமலர் காட்சி காட்டிகிட்டு இருந்தாங்க ரெண்டு பேருமே. இந்த அம்மா ஊட்ட அந்த அம்மா நல்லா இருக்குன்னு சொல்ல பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. இவ்வளோ நேரம் நான் பேசுனது பொறுமையாக கேட்டதுக்கு மிக்க நன்றி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.